Hi hello viewers, welcome to Nachathra Tamilchannel. இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா again one day road trip. இது ஒன் டே மார்னிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணோன்னா நைட் ஒரு டென் டென் தேர்ட்டிக்குள்ளே வீட்டுக்கு, இல்லை லெவன் மேக்ஸிமம்குள்ளே வீட்டுக்கு வரா மாதிரி ஒரு இட்னரிஸ் வந்து நிறையா வந்து போட்டுட்ருக்கேன், கேட்கவும் கேட்குறீங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி மார்னிங் வந்து சிக்ஸ் ஓ கிளாக்லாம் வீட்லேருந்து வந்து கிளம்பியாச்சு. சென்னை டு வந்து நம்ம திருவண்ணாமலை போகிறோம். திருவண்ணாமலை அப்படின்னாலே எல்லாருமே வந்து girivalam மட்டும்தான் வந்து போவோம் இல்லையா, அது மட்டும்தான் நமக்கு ஞாபகம் வரும். இப்போல்லாம் girivalam போகிறதுக்கு, அதுவும் சித்ரா பௌர்ணமிக்கெலாம் வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் போயிட்டு வந்து ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டாங்க. அந்த கூட்டம் பயங்கரமான கூட்டம். ஆனால் நவடேஸ் பார்த்திங்கனாக்கா நார்மல் டேஸ்லேயே மாதம் மாதம்லாம் வந்து girivalam வந்து போகிறாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா girivalam தாண்டி ஒரு திருவண்ணாமலை வந்து ஒரு one day itenary வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம வந்து பார்க்கலாம். So early morning six o'clock வந்து காரில் வந்து கிளம்பியாச்சு. ஸோ வர வழியில் வந்து நிறையா அந்த திண்டிவனம்லாம் தாண்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய அக்ரி அக்ரிகல்ச்சர் ஃபீல்ட்லாம் நிறையா இருந்தது. அந்த இடத்துல உட்காந்து வீட்லேருந்து செஞ்சு வந்த டிஃபனை வந்து உட்காந்து நிம்மதியாக வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம கோவிலுக்கு வந்து ரீச் ஆகும்போது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டென் தேர்ட்டி வந்து ஆயிடுச்சுங்க. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதுவும் வெக்கேஷன் டைம் போயிட்டுருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னாக்க வெளியிலேயே ஒரு ஒன் கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் முன்னாடியே வந்து காரை வந்து பார்க் பண்ண சொல்லிடுறாங்க. நம்ம என்ன தான் பர்சனல் ப்ரைவேட் காரில் போனால் கூட கோயிலுக்கு உள்ளே வந்து என்ட்ரு பண்ணுறது கிடையாது. அதனால் அங்கேயே விட்டுட்டு ஒரு ஆட்டோ பிடிச்சி கோவில் வாசலில் போய் இறங்கினோம். இறங்கினோடனே வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் டோக்கனும் இருந்துச்சு, ஃப்ரீ தர்ஷனும் வந்து இருந்துச்சு. ஃபிஃப்டி ருபீஸ் கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக கூட்டமாக இருந்துச்சு. ஸோ ஃப்ரீ தர்ஷனில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அங்கே கொஞ்சம் காலியாக தான் இருந்தது ஃபர்ஸ்டெல்லாம். ஸோ போக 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 தான் கூட்டம் ரொம்பவே ஜாஸ்தியாக ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வாங்கினவங்களும் சரி, ஃப்ரீ தர்ஷனும் சரி, கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் வந்து டைம் வந்து கன்சியூம் ஆச்சு. மித்த மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா பயங்கர கூட்டம். அதுவும் நாங்கள் வந்து ஒரு சாட்டர்டே வந்து பிளான் பண்ணி போனோம். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் திருவண்ணாமலை வந்து போகிறேன். நான் வந்து ரொம்ப வருஷம் ஆகி போச்சு, கிட்டத்தட்ட ஒரு டென் இயர்ஸ் ஆயிடுச்சு திருவண்ணாமலையே போய். ஸோ ரொம்ப நாளாக போகணும் போகணுன்னு ஒரு விஷ் லிஸ்ட்டில் இருந்த ஒரு இது வந்து இந்த திருவண்ணாமலை ட்ரிப்பு. ஸோ மார்னிங் வந்து டென் தேர்ட்டிக்கு ரீச் ஆகி டிக்கெட்லாம் வாங்கிட்டு நம்ம வந்து போய் வந்து க்யூவில் நின்னோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஆயிடுச்சுங்க. Eleven thirty, twelve thirty, one thirty, two தேர்ட்டிக்கு மேலே தான் வந்து கொஞ்சம் வந்து மூமெண்ட்டே இருந்துச்சு. நாங்கள் வெளியில் வரும்போது பார்த்திங்கனாக்கா த்ரீ தேர்ட்டி ஆயிடுச்சு. சுவாமியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் போய் அம்பாளையும் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பக்கத்துலேயே வந்து ஒரு அருணாச்சலேஸ்வரர் ஹோட்டல் அப்படின்னு ஒரு வெஜிடேரியன் ஹோட்டலில் வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு ஆட்டோ வந்து பேசிக்கிட்டோம். ஆட்டோ பேசிட்டு girivalam, என்டையர் girivalam, ஏன்னா ஃபோர் ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸ் நின்னதுனால பயங்கரமாக கால் வந்து எனக்கு முடியாமல் போச்சு. அதனால் ஆட்டோவே பேசிட்டு பேக்கேஜ் மாதிரி பேசிக்கிட்டோம். ஸோ எட்டு லிங்கம் அந்த கோவிலை மலையை சுற்றி பார்த்திங்கன்னா எட்டு அஷ்டலிங்கம் பார்க்குறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்திரலிங்கம் அது மாதிரி ஆரம்பித்து வரிசையாக வந்து லிங்கங்கள் வந்து இருக்கும். போகிற வழியில் வந்து ரமண மகரிஷி ஆசிரமம் பார்த்துட்டு இந்த லிங்கத்தை வந்து பார்க்க கண்டினியூ பண்ணோம். இது கிட்டத்தட்ட girivalam கம்ப்ளீட் ஒரு ரவுண்டு கம்ப்ளீட்டாக முடிக்கிறதுக்கு ஒவ்வொரு லிங்கமாக வந்து நம்ம பார்க்கோம். இந்த இந்த இந்திரலிங்கம்லேருந்து ஆரம்பித்து வருணலிங்கம், வாயுலிங்கம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா நிருதிலிங்கம்னு ஒன்று இருக்குது. குபேரலிங்கம் வந்து லாஸ்ட்டாக வந்து ஃபைனலாக வந்து குபேரலிங்கம், அக்னிலிங்கம்னு ஒன்று இருக்குது. இது மாதிரி பார்த்திங்கன்னா தேவர்கள் வந்து எட்டு பேர் சாப விமோக்ஷனம் பிரம்மா கிட்ட வந்து சாபம் பெற்று இங்கே வந்து லிங்கத்தை வந்து அவங்க பேர்லேயே வந்து பிரதிஷ்டை பண்ணி வழிபட்டு பாப விமோக்ஷனம் பண்ணதுனால இந்த எட்டு லிங்கம் அஷ்டலிங்கம் வந்து வழிபடுறது வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஒவ்வொரு இடமா போனோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா மழையும் அந்த வெயில் வந்து ரொம்பவே கம்மியாக இருந்தது. மழை ட்ரெஸ்லிங் வந்து ஆரம்பிச்சிச்சு. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, கோவிலை முடிச்சுட்டு நாலு மணிக்கே வந்து பார்த்திங்கன்னா girivalam ஸ்டார்ட் பண்ணி ஆரம்பித்து கம்ப்ளீட் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து ஆட்டோவில் வந்து பேசிட்டு எல்லா கோயிலுக்கும் போயிட்டு போகிற வழியில் சூடாக கும்பகோணம் ஃபில்டர் காஃபியும் வந்து சாப்பிட்டுட்டு ரமண மகரிஷி ஆசிரமம் வந்து எக்ஸலண்ட்டாக இருந்தது. நாலு மணிக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா அந்த வந்து கந்தாசிரமம் அப்புறம் விருபாக்ஷா கேவும் வந்து நம்ம வந்து பார்க்க முடியும் அந்த ரமண ஆசிரமத்துக்குள்ளேயே. நாங்கள் நாலு மணிக்கு மேலே ஆனதுனால அது எங்களால் இங்கே பார்க்க முடியலை. ஸோ கோவில் வந்து ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடியே பார்த்துட்டிங்கன்னா அதையும் நீங்கள் கவர் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு ஆட்டோ பேசிட்டிங்கன்னா ஒரு தௌசண்ட் ருபீஸ் கேட்குறாங்க. girivalam ஃபுல்லுமே கம்ப்ளீட்டாக பார்த்துட்டு இந்த அஷ்ட அஷ்டலிங்கமும் வந்து கம்ப்ளீட்டாக பார்த்துட்டு ரமண மகரிஷி ஆசிரமும் நாங்கள் வந்து பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்க adi arunachaleshwarar temple அப்படின்னு அங்கே ஒன்று இருக்குது. அது கண்டிப்பாக பார்க்கணுங்க. முத முதல்ல பிரம்மா வந்து அங்கே தான் வந்து அருணாச்சலேஸ்வரரை பிரதிஷ்டை பண்ணி வழிபட்ட ஸ்தலம். அங்கே வந்து நம்ம வழிபட்டோம் அப்படின்னாக்கா அத்தனை தோஷங்களுக்கும் பாவ நிவர்த்தி ஆகிற ஸ்தலம் வந்து அதுதான். இப்போ இதுதான் நீங்கள் வந்து பார்க்குற ஆதி அருணாச்சலேஸ்வரர் கோயில் தான் நம்ம வந்து போயிட்டுருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பிதுர்கள் தோஷம், பிரம்மஹத்தி தோஷம், அப்புறம் வேலையில் வந்து உங்களுக்கு உயர்வு வரணும். அது மட்டும் இல்லாமல் எத்தனை வகையான பாவங்கள் பண்ணியிருந்தாலும் அத்தனை வகையான பாவங்களுக்கும் இங்கே வந்து பாவ விமோக்ஷனம் கொடுக்குற ஸ்தலம் இந்த adi arunachaleshwarar temple. நிறைய பேர் நம்ம மெயின் அந்த கோயிலை மட்டும் பார்த்துட்டு நம்ம வந்து வந்துடுறோம். இந்த கோவில் ரொம்ப ரொம்ப அவசியமாக பார்க்கக்கூடிய ஒரு கோவில். இதை வந்து அவரே வந்து இன்க்ளூட் பண்ணி எங்களை வந்து கூட்டின்னு போய் வந்து காமிச்சார். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அழகான சிவன்க, அவ்வளோ அழகாக இருந்தது. சிவனும் அம்பாலும் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. அதையும் பார்த்துட்டு மீதி உள்ள லிங்கங்கள்லாமும் வந்து பார்த்தோம். அங்கங்கே இப்போ தண்ணி மழை வந்து நாங்கள் போகிறப்ப கடவுளே வந்து எங்களுக்கு வந்து அந்த கிளைமேட் வந்து வெயிலாக இருந்தால் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம். ஃபைவ் ஹவர்ஸ்லாம் நின்று வெளில வந்து பார்க்கறதுக்குள்ளே ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். பயந்துன்னு தான் வந்தேன். பட் வந்து வெயில் இல்லை, மழையும் வந்து ரொம்பவும் இல்லை, ட்ரிஸ்லிங் தான். ஒரு மாதிரி ஜில்லுன்னு இருந்தது கிளைமேட்டு. ரொம்பவே திருப்தியாக ஒவ்வொரு கோவிலையும் நாங்கள் வந்து பார்த்தோம். கிட்டத்தட்ட வந்து ரொம்பவே திருப்தியாக இந்த தடவை பார்த்தோம். எப்போதுமே சுவாமியை பார்த்துட்டு girivalam முடிச்சுட்டு திருப்பி எகெயின் சுவாமியை பார்த்துட்டு நாங்கள் வருவோம் வீட்டுக்கு. இங்கெல்லாம் ரொம்ப இன்டெப்த்தாக போகிற வழியில் இருக்கிற கோவிலாம் நம்ம வந்து பார்க்குறது உண்டு. ஒரு சில கோவில் வந்து கொஞ்சம் உள்ளே போய் பார்க்குற மாதிரி இருந்தது. பட் அதையும் நம்ம நம்ம வந்து பார்த்து முடிச்சுட்டு சூப்பராக ஒரு கும்பகோணம் காஃபி அதுவும் வந்து குடிச்சிட்டு திருப்பி எகெயின் வந்து ஒரு சில கோவில் இந்த இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக வந்து குபேரலிங்கத்துக்கு வந்து வந்தோம். அந்த வாசலில் வந்து பார்த்திங்கன்னா குபேரலிங்கம் வாசலில் நிறைய விளக்கு வந்து வச்சுருந்தாங்க. அஞ்சு விளக்கு ஏற்றுறது. அதே மாதிரி சிங்கிள் விளக்குலேயும் வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு திரி போட்டு ஒரு விளக்கு வந்து ரொம்பவே கவர்ந்துச்சு என்ன. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறுரூவாய்க்கு ஒரு விளக்கு வச்சுருந்தாங்க. அதில் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான திரியை போட்டு நம்ம திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுற மாதிரி மிகப்பெரிய அகல் கொடுத்து வந்து ஏற்றிருந்தாங்க. அது வந்து ரொம்பவே வந்து நல்லா இருந்தது பார்க்கறதுக்கே, வித்தியாசமாக வந்து இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து பார்க்குறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பச்சையம்மன் ஆலயம், இந்த பச்சையம்மன் ஆலயம் வந்து நிச்சயமாக ரொம்ப பேருக்கு வந்து தெரியாது. திருவண்ணாமலை போனால் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா வாசல்லையே கிட்டத்தட்ட பதினாலு முனீஸ்வரன் வந்து பிரம்மாண்டமாக வந்து பிரதிஷ்டை பண்ணி புதுப்பிச்சு வந்து இப்போ கட்டியிருக்காங்க. அம்மன் வந்து தவம் செய்கிற இடமா, அம்மன் வந்து சிவனை நோக்கி வேண்டி தவம் செஞ்ச இடம். அந்த காலத்தில் வந்து இது ஃபுல்லுமே காடாக இருந்ததுனால அம்மனுக்கு வந்து தவத்தை கலைக்காமல் இருக்கணும், அம்மனுக்கு பாதுகாப்பாக இருக்கணுங்கிறதுனால இந்த ஏழு முனீஸ்வரனை வந்து ஃப்ரண்ட்டில் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ஏழு ஏழும் கிட்டத்தட்ட பதினாலு முனீஸ்வரர் வந்து இங்கே இருக்காங்க. உள்ளுக்குள்ளே பார்த்திங்கன்னா குட்டி அழகாக அம்மன் வந்து இருக்காங்க. அந்த அம்மனை சுற்றியும் வந்து நிறைய காவல் தெய்வங்கள் வந்து இருக்குது. அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு கோவில் இது. நிச்சயமாக நீங்கள் திருவண்ணாமலை போனீங்கன்னா இந்த அம்மன் கோவிலை மறக்காமல் வந்து பார்த்துட்டு வாங்க. அன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட morning six o'clock start பண்ணி நைட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மணி வரைக்கும் திருவண்ணாமலையில் வந்து இருந்தோம். திருப்தியாக சுவாமியை பார்த்துட்டு அழகாக லஞ்சு முடிச்சுட்டு எகெயின் அஷ்ட அந்த girivalam ஆட்டோலேயே வந்து போயிட்டு அதுக்கப்புறம் ரமண மகரிஷி ஆசிரமம் வந்து பார்த்துட்டு பச்சையம்மன் கோவில், ஆதி அருணாச்சலேஸ்வரர் கோயிலையும் வந்து பார்த்துட்டு அழகாக அந்த மழையில் ரொம்பவே சோல்ஃபுல்லாக ஒரு டிவைன் டிவோஷ்னலான ஒரு ட்ரிப்பாக வந்து எங்களுக்கு வந்து இந்த இந்த வாட்டி வந்து திருவண்ணாமலை ட்ரிப்பு வந்து ரொம்பவே மறக்க முடியாத ஒரு ட்ரிப்பாக வந்து அமைஞ்சுது. ஸோ நீங்கள் ஒரு ட்ரிப்பு girivalam இல்லாமல் இதை மாதிரி கூட நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா ரொம்பவே ஃபேமிலியோட ஒரு மாதிரி என்ஜாய் பண்ணுறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக நாலு மணிக்கு முன்னாடி நீங்கள் ramanar maharishi ashram போனீங்கன்னா அங்கே வந்து ஸ்கந்தாசிரமமும் பார்க்கலாம்.
விருப்பாக்ஷா கேவ்.
நிச்சயமாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.